தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தின் பணிகள் இன்னும் சில மாதங்களில் முடிக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட உள்ளதாக நடிகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நடிகர் சங்கம் வெளியிட்ட வீடியோவில் அதன் தலைவர் நாசர் குரலில் ஒவ்வொரு தளத்திற்கான கட்டுமான நிலவரம் எப்படி உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சங்க கட்டிடத்தின் auditorium, convention hall, mini convention hall, dining hall, சங்க அலுவலகம் உள்ளிட்டவை குறித்து அந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாங்கள் எடுத்துக்கொண்ட கடமை இன்று நடப்பில். விரைவில் நிறைவுறும் கனவு நனவாய் வானுயர ஓங்கி நிற்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பெருமை.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.